மொபைல் ஷாப் வந்து மிகப்பெரிய அளவில் வளர்ந்து தமிழ்நாடு முழுக்க பல்வேறு இடங்களில் கிளைகள் அமைக்க வேண்டும் என்று வாழ்த்தி, ஒவ்வொரு பகுதியிலும் மிகப்பெரிய அளவில் வளர்ந்து இந்த தமிழ்நாடு அனைத்து வணிக சங்க பேரமைப்புக்கும் மிகப்பெரிய அளவில் தூணாக இருக்க வேண்டும். எங்களுடைய அமைப்பு சார்பாக தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய அத்தனை சங்கங்களையும் இந்த ஜேஜே மொபைல் ஷாப்பை துவங்க வேண்டும் என்று வாழ்த்தி, இருக்கக்கூடிய குடும்பத்தாருக்கும் வாழ்த்து செய்தி சொல்கிறேன். வணங்குகிறேன். நன்றி, வணக்கம். சங்கங்களின் பேரமைப்பின் சார்பாக வடசென்னை கிழக்கு மாவட்டத்திற்குட்பட்ட முத்தமிழ் நகர் வியாபாரிக சங்கத்தில் உள்ள உறுப்பினர், எங்கள் சங்கத்தின் நீண்ட நாள் நண்பர், அவருடைய ஜேஜே மொபைல் ஷாப் இன்று திறக்கப்பட்டுள்ளது. இவருடைய கடை திறப்பு விழா வெகு சிரம வெகு மகிழ்ச்சியாக திறப்பு நடைபெற்றது. இவருடைய மொபைல் ஷாப் வந்து தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளிலும் வேரூன்றி மிகப்பெரிய அளவில் இவர் வர வேண்டும் என்று வாழ்த்தி, எங்களுடைய தமிழ்நாடு அனைத்து வணிக சங்கம் பேரமைப்பினுடைய நிர்வாகிகள் அத்தனை பேரும் இவருக்கு பக்கபலமாக இருப்பார்கள் என்று கேட்டுக்கொண்டு, இந்த மொபைல் ஷாப் எப்படி ஒரு ஆலமரம் மாதிரி மிகப்பெரிய அளவில் வேரூன்றி எங்களுக்கும் ஒரு சப்போர்ட்டாக இருக்க வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். வேற என்ன?
நேற்று கொட்டும் மழையிலையும் ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க.
அதாவது நேற்றுலாம் ஆர்ப்பாட்டம் மிகப்பெரிய அளவில் எழுச்சியாக பேசப்பட்டுச்சு. பல்வேறு தரப்பில் இருக்கக்கூடிய கிளைச்சங்க நிர்வாகிகள்லாம் நம்மளுடைய அமைப்புக்கு வர்றதா பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி கூட ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய மாவட்ட தலைவரை விலகி எங்கள் அமைப்புக்கு வரதா பேசிக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலே சாயங்காலம் வந்து இணைஞ்சாலும் இணைவார்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நேற்று ஆர்ப்பாட்டம் வந்து நடக்குமா நடக்காதெல்லாம் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து ஆர்ப்பாட்டம் மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு. உண்மையிலேயே இந்த ஆர்ப்பாட்டம் பேசப்படுவதை விட அம்மையார் நிர்மலா சீதாராமன் காதுக்கு சென்றடைஞ்சு இந்த சிறு குறு வணிகர்கள்லாம் எவ்வளோ பாதிக்கப்படுறோம், ஒரு கடையை நடத்துறதுக்கு எவ்வளோ சிரமப்படுறோங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இந்த வாடகைக்கு இருக்கக்கூடிய ஜிஎஸ்டியை உடனடியாக அறவே நீக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இது மட்டும் இல்லாமல் அடுத்த ஜிஎஸ்டியை இந்த வணிகர்களுக்கு போடக்கூடிய ஜிஎஸ்டியை ஒழுங்குமுறைப்படுத்தணும். ஒழுங்குமுறைப்படுத்தினாங்கனாலே அடுத்த கட்டம் பக்காவாக மக்களுக்கு ஈஸியாக எளிதாக போய் சென்றடையும். உற்பத்தி ஆகிற இடத்துல ஒரு பொருள் உற்பத்தி ஆகுது, அந்த பொருள் உற்பத்தி ஆகிற இடத்துலையே அந்த ஜிஎஸ்டி எல்லாம் வாங்கிட்டோம்னா கடை வச்சு நடத்தக்கூடியவர்கள் அந்த பொருளை எளிதாக சந்தைப்படுத்த வாய்ப்புகள் உண்டு. இந்த ஆடிட்டருக்கெல்லாம் நிறைய பணம் கொடுத்து ரொம்ப சிரமப்பட வேண்டிய காலகட்டம் இருக்குது. அதனால் உற்பத்தி ஆகிற இடத்துல அந்த பொருள் எடுக்கணும், விற்கணும். விற்றோம்னா இன்றைக்கி மிகப்பெரிய அளவில் வரும். குறிப்பாக ஒவ்வொரு முறையும் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், இந்த நாடு மிகப்பெரிய அளவில் உச்சத்துக்கு வளர்ந்துக்கிட்டு இருக்க காரணம் வணிகர்கள் தான். 3ல் 1 பங்கு வரியை வணிகர்கள் ஈட்டி முறையாக செலுத்துகிறோம். உங்களுக்கு அதில் எதையோ சந்தேகம் இருந்ததுன்னா எங்களை அமைப்புகளில் உட்காந்து பேசுங்க. எந்த வரி போட்டாலும் இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை கூப்பிட்டு அழைச்சி பேசி அதுக்கப்புறம் அதை முடிவு பண்ணுங்க. மாநில அரசு மிகப்பெரிய தவறை ஒன்று பண்ணியிருக்கு. திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய சங்கத்தை கூப்பிட்டு வச்சுக்கிட்டு அன்னைக்கு 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இலவசம்னு சொல்லிட்டு இன்னைக்கு வணிக உரிமம் புதுப்பிக்கிறதுக்கு 10,500 ரூபாய் அதை நிர்ணயம் பண்ணியிருக்கிறாங்க. இது மிகப்பெரிய மோசடியான நிலை. இந்த நேரத்தில் மாநில அரசை உண்மையாக வன்மையாக கண்டிக்கிறோம். அந்த நேரத்தில்
ஜிஎஸ்டி சம்பந்தமா மாநில அரசு
இல்லை, மாநில அரசு ஜிஎஸ்டி கவுன்சிலிங் போடும்போது கூட ஒவ்வொரு துறை சார்ந்த அந்த ஜிஎஸ்டி கவுன்சிலோட அமைச்சர்கள் போய் உட்கார்றாங்க. உட்காரும்போது இந்த நிலையை எடுத்து சொல்லணும். இந்த வந்து வாடகை கடை நடத்தக்கூடிய அளவுக்கு இந்த ஜிஎஸ்டி போடாதங்க அப்படி சொல்லியிருந்தோம்னா கண்டிப்பாக இது போட்டிருக்க மாட்டாங்க. இவங்க எதிர்ப்பை தெரிவிக்கலையே, இவங்க தான் ஆமான்னு சொல்லிட்டு வந்துடுறாங்களே. எதிர்ப்பை தெரிவிக்கணும், அப்போ தான் நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். இவர்கள் எல்லோரும் என்ன பண்ணுறாங்கன்னா தப்புன்னா தப்புன்னு கேட்குறதுக்கு பயப்படுறாங்க. அதெல்லாம் இல்லாமல் நியாயமான நிலை என்ன விலையோ அந்த நிலையை செஞ்சுருக்கணும். அடுத்த கவுன்சிலிங் கூட்டத்திலேயாச்சும் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவில் எதிர்ப்பு கிளம்பிச்சு அப்படிங்கிறது இவங்க சொன்னாங்கன்னா அம்மையார் நிர்மலா சீதாராமன் காது கொடுத்து கேட்பாங்க. அவங்களாம் அதை காது கொடுத்து கேட்கறதே இல்லை. காது கொடுத்து கேட்க வேண்டும் என்று தமிழக முதல்வருக்கு தாழ்மையான வேண்டுகோளாக வைக்கிறோம்.
நேரடியாக
இல்லை, தமிழக முதல்வர் நேரடியாக சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சந்திப்போம். சந்திச்சோம்னா இந்த குறைகளை சொல்லுவோம். சந்திக்கிறத விட என்ன இருக்குது, மக்கள் நடமாடக்கூடிய நிலை, மக்களை பார்க்குறது தானே அவங்க தினம் தினம் பார்க்குறாங்க, பத்திரிகை செய்தி பார்க்குறாங்க, வணிகர்களுடைய படும் கஷ்டத்தை பார்க்குறாங்க, சிறு குறு வணிகர்கள்லாம் தொழில் பண்ண முடியாத நிலையை பார்க்குறாங்க. இதெல்லாம் பார்த்து அவங்க என்ன பண்ணால் பார்க்கணும். 20 லட்சம் வணிக குடும்பங்கள் இருக்காங்க, அதை மனசில் வச்சுக்கிறட்டும். வரக்கூடிய காலகட்டத்திலலாம் அது பயன்படும். அதனால் அந்த வணிகம் 20 லட்சம் வணிக குடும்பத்தை காப்பாற்றணும். முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கடை கிடைக்கிறதுக்கு பெரிய விஷயமா இருக்கும். இன்றைக்கெல்லாம் எந்த தெருவில் பார்த்தாலும் 2 கடை 3 கடை காலியாகவே கிடக்கும். கடை நடத்த முடியாது அவ்வளோ நிலைக்கு போயிட்டு. காரணம், ஆன்லைன் வர்த்தகத்தை ஊக்குவித்ததுனால தான் இந்த மாதிரி நிலை வந்துச்சு. இது மாதிரி நிலை இப்போ கடைக்காரங்க சிறு வணிகர்களுக்கு வந்துச்சு, அடுத்து நாட்டுக்கே வரும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா அருகாமையில் உள்ள இலங்கையில் வந்து அந்நிய முதலீடுக்கு மிகப்பெரிய ஆதரவு கொடுத்ததுனால தான் அது சரிஞ்சுது. பாகிஸ்தானில் அந்நிய முதலீடுக்கு ஆதரவு கொடுத்தனால அது சரிஞ்சுது. காரணம் என்ன, நம்மளுடைய பொருளாதாரம்லாம் வெளிநாட்டுக்கு போயிடும். இன்றைக்கி ஒரு கோக் பெப்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா அது இங்கே உள்ள தாமிரபரணியில் உள்ள தண்ணியில் அது தயாராகுது. மிகப்பெரிய அளவில் சந்தைப்படுத்தப்பட்டுச்சு. சந்தைப்படுத்தி அதோட வருமானம்லாம் நேரம் அங்கே போயிடுச்சு. இப்போ என்ன ஆகும், நம்மளாம் சரிஞ்சிக்கிட்டே இருப்போம். நம்ம உள்நாட்டுக்கு பொருளாதாரத்தை வளர்க்குறதுக்கு என்ன அதுங்கிறத பார்க்கணும். குறிப்பாக முதல்வர் வந்து துபாயில் போய் இந்த லூலு மார்க்கெட்டுன்னு கோவை மாவட்டத்தில் கொண்டு போட்டாங்க. சின்ன கடைக்காரன் மொத்த பேர் செத்தான். இப்போ என்ன பிரயோஜனம்? அதனால் ஒன்றுமே கிடையாது. அந்த பணம் அங்கே போயிடும். இதுதான். அதனால் அதெல்லாம் இல்லாமல் காமராஜர் எப்படி நினச்சாங்களோ, மக்களில் சிந்திச்சாங்களோ, அது மாதிரி நிலையை முதல்வர் சிந்திச்சு இந்த சிறு வணிகத்தை காப்பாற்றணும். சிறு வணிகம் காப்பாற்றினா நாடு செழிக்கும்.
உங்களோட அடுத்த கட்ட போராட்டம்.
ஆமாம், அதாவது அடுத்த கவுன்சிலிங் கூட்டம் வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணுவோம். அடுத்த கட்டத்தில் கவுன்சிலிங் கூட்டத்தில் எந்த வகையிலையும் இவங்க ஒரு திரும்ப கூட அங்கே எடுத்து வைக்கலைங்கிற ஒரு காலகட்டம் வந்ததுன்னா, முதல் கட்டமாக தமிழ்நாடு அனைத்து வணிக சங்கங்களோட பேரமைப்பின் சார்பாக கொளத்தூர் பகுதியில் சட்டமன்ற, அதாவது கொளத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அத்தனை கடைகளையும் ஒரு நாள் அடையாளமாக மூடுவோம். அடையாளமாக மூடி கூட முதல்வர் கவனத்துக்கும் அம்மையார் நிர்மலா சீதாராமனுக்கும் போகலன்னு சொன்னோம்னா, அடுத்து தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய கிளைச்சங்க நிர்வாகிகள் எல்லா சங்கத்தையும் அழைத்து ஒரு நாள் கடையெடுப்பு தமிழ்நாடு முழுக்க நடக்குங்கிறது நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.